அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு சலுகைகளால் நிரம்பி வழியும் தொழுகை. திருந்தி நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்தவரை தவிர அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள், சிறிதளவும் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் பத்தொன்பது வசனம் ஐம்பத்தி ஒன்பது. அல்லாஹ் இப்படி இப்படி ஒரு விசாலத்தை தன் அடியார்களுக்கு வழங்கியிருக்கும் போது அதில் இந்த அறிஞர்கள் குறுக்கிட்டு திருந்தி வருபவர்களிடம் கலா எனும் பெரும் பாரத்தை ஏற்றி அவர்களை விரக்தியாளர்களாக அல்லாஹ்வின் அருளை விட்டும் நிராசைய நிராசையடையக்கூடியவர்களாக ஆக்கிவிடுகின்றனர். சமுதாயத்தில் இன்று அதிகமான மக்கள் தொழாமல் இருக்கின்றனர். அவர்களுக்கு கடந்த கால தொழுகைகள் ஆயிரக்கணக்கில் தேங்கி கிடக்கும். அப்படிப்பட்டவர்கள் திருந்தி வருகின்ற போது மதுகப்பு பாணியை கடைபிடித்தால் அவர்கள் காலாகாலம் பள்ளிக்கு வரவே மாட்டார்கள். மார்க்கம் கூறும் இந்த உண்மையான வழியை காட்டினால்தான் அதிகமான மக்கள் தொழ முன் வருவார்கள். இப்படி ஒரு இலகுவான மார்க்கத்தில் மனம் திருந்த வரும் அடியார் மீது கலா எனும் நெருக்கடியை திணித்து எளிமையான இந்த மார்க்கத்தை கடின சித்தாந்தமாக இந்த மார்க்க அறிஞர்கள் மாற்றிவிட்டனர். தமக்கு எதிராக வரம்பு மீறிய எனது அடியார்களே, அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். அவன் மன்னிப்பை நிகரற்ற அன்புடையோன் என்று அல்லாஹ்வே அல்லாஹ் கூறுவதை தெரிவிப்பீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனம் ஐம்பத்தி மூணு. இத்தனை நாளும் தொழாத மக்களே, கவலைப்படாதீர்கள், உங்களை நான் மன்னிக்க காத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் அழைப்பு விடுக்கின்றான். மேற்கூறிய இறைவசனம் மற்றும் ஹதீஸ்களின்படி நடந்து இன்றிலிருந்து தொழுகையை தொடங்கி முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணிக்கின்ற நல்லடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.